ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி. நாளோ யாருக்கு பிள்ளை வேணும்? பக்கத்தில் உட்காரலாம். நாளொரு மேனி பொழுதொரு ஒருவர் மடியிலே ஒருவரடி. என்ன கருப்புசாமி இப்படி பாட்டு பாடுறீங்க? அவங்களே குழந்தைய நடந்துக்கிடவா, இல்லை குழந்தை பெற வைக்கவா? என்ன அர்த்தத்தில் பாடுறீங்க? கால் பண்ணலாம். மருத்துவ சிகிச்சை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டீங்களா? அதில் எதுவும் வெற்றி கிடைக்கலையா? அப்போ அவங்க ரெண்டு பேரையும் எனக்கு இப்போ கூட்டு வரலாமா? ஆவணி பௌர்ணமிக்கு கூட்டு வந்து நிலமாலை போட்டு முக்கணிகளோட சரக்கோட கொடுங்க. அது இரண்டாவது முறையாக எனக்கு தர்றாங்க. சரிதானா? இரண்டாவது முறையாக எனக்கு தர்றாங்க. முதல்ல ஒரு தரம் கொடுத்துருக்காங்க, சரிதானா? ரெண்டாவது முறையாக தர்றாங்க. அது ஏன் தராங்க? அது உனக்கு தெரியும், எனக்கு தெரியுமா? இருதார யோகம் உள்ளவர் அதில் ஒருவர் உண்டு. உண்டா கிடையாதா?
இருக்காரு.
ரெண்டாவது முறையாக உள்ளதுதானே உன்மகன். அப்போ நான் ரெண்டாவது தரம் கொடுக்கறது தானே கரெக்டு. கால் விட்டுவான். அந்த வரம் சொன்னது போல குழந்தை வரத்தை கொடுத்துருந்தேன். வேற என்ன வேணும்?
என் பையன் சின்ன பையன், ரொம்ப முடியாமல்
அவனுடைய போட்டாவை கொண்டு கொடுக்கணும். ஆயுள் சம்பந்தமாக அவனுக்கு பூஜை நடத்தணும். சாதாரணமாக நினைச்சிடாதப்பா. இந்த காப்பாற்ற கிடாய் வெட்டுவீங்களாப்பா?
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் சாமி. குலதெய்வம்
எங்க வெட்டினீங்க?
குலதெய்வத்துக்கு வெட்டலை.
அப்படியா?
இனிமேல் இன்னும் நீங்கள் உத்தரவு விட்டீங்கன்னா.
அடுத்தது ஜம்முனு புடி பலன் உண்டு புடி. ஆனால் எங்களுக்கு கிடையாது. நல்லா இருங்க. நாங்கள்.